ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
அகிலத்திற்கே ஒளி தரும் ஆதவனின் புதல்வனாய் அவதரித்தும் அவமானங்களை மட்டுமே பரிசாய் வென்றவன் ஜனனம் முதல் மரணம் வரை தன் திறமைக்கு சிறிய அளவிலாவது அங்கீகாரம் கிடைக்காதா என்ற இயக்கத்திலேயே ஒரு மாவீரனின் உயிர் பிரிகிறது. தன் இன்னுயிர் பிரிந்தாலும் தான் கொண்ட நட்பிற்கு ஒருபோதும் துரோகம் இழைக்காதவன். உரிமை இருந்தும் ஒதுக்கப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன். உயிர் போகும் தருவாயில் கூட தான் செய்த புண்ணியங்களை மாயக்கண்ணனுக்கு தானம் அளித்தவன். அநீதி இழைத்து சூழ்ச்சியால் வஞ்சிக்கப்பட்டு மரணத்தை தழுவிய ஒரு மாவீரன் கர்ணன். முன்பொரு காலத்தில் கடும் கோபம் கொண்டு ஈசனுக்கே சாபமளிக்கக்கூடிய முனிவரான துர்வாசருக்கு சாந்தமாய் பணிவிடைகள் செய்து பிள்ளை வரம் பெற்றாள் குந்தி எனும் பாவை. பெற்ற வரத்தை சோதித்து பார்த்த குந்திக்கு ஆதவன் காட்சியளித்து ஈடு இணையில்லா ஒப்பற்ற வீரனைக் மகனாய் பரிசளித்தான். குந்தையின் வரம் அவள் பெற்ற முதல் குழந்தைக்கு வாழ்நாள் சாபமாக மாறியது. விவாகத்திற்கு முன்பே பிறந்த குழந்தை என்பதால் ஆதவன் அளித்த அச்சய புதல்வனை பேணி வளர்க்க மனமின்றி கண்ணீரோடும் கனத்த இதயத்தோடும் துச்சமாய் எண்ணி நாதியற்று ஓடும் நதியில் விட்டுச் சென்றாள் குந்தி. தன் மானத்தை காக்க எண்ணி பாவக்கணக்கை கர்ணனை சுமக்கச் செய்தாள். தாய் மடியில் தவழ வேண்டிய ஆதவ புதல்வன் நதி மடியில் நீந்திச் செல்கிறான். இந்த இடத்தில்தான் நம்ம கர்ணனோட முழு வாழ்க்கையும் தலைகீழா புரட்டி போடப்படுது. ஹஸ்தினாபுரத்தில் தேரோட்டியான அதிரதனும் அவன் மனைவியான ராதையும் கங்கை நதியில் மிதந்து வந்த ஒரு கூடையில் ஒளி பொருந்திய கவச குண்டலங்களை அணிந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு அந்த குழந்தையை தூக்கி கர்ணன் என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார்கள். அரசு மரியாதையோடு ராஜ்யத்தில் வாழ வேண்டிய கர்ணன் தேரோட்டியான அதிரதன் வீட்டில் வளர ஆரம்பிக்கிறார். கர்ணனிடம் சின்ன வயதிலிருந்தே ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. யாராவது கர்ணனை தூக்குவதற்கு கை நீட்டினால் நம்மிடம் உள்ள ஏதோ ஒன்றை கேட்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு அவரிடம் உள்ள பொருட்களை கொடுக்கும் மனம் சின்ன வயதிலேயே இருந்திருக்கிறது. கடவுளால் கூட அளிக்க முடியாத கவச குண்டலத்தோடு பிறந்து பிறப்பிலேயே தான் ஒரு மாவீரன் என்பதை இந்த அகிலத்திற்கு உணர்த்தியவன். சூதர்களின் தலைவனான தேரோட்டியின் மகனாய் வளர்ந்த போதும் சத்திரிய உதிரம் கர்ணனிடம் துடித்துக் கொண்டே இருந்தது. போர் பயிற்சிகளும் வில் வித்தைகளும் கற்று சத்திரியர்களுக்கு இணையான தகுதியை பெற ஒவ்வொரு நிமிடமும் கர்ணன் போராடிக் கொண்டே இருந்தான். தனக்கான சிறந்த குருவை தேடி துரோணாச்சாரியாரிடம் போகிறார். தனக்கு போர்க்கலைகளைக் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்ன கர்ணனிடம் துரோணர் கேட்கிறார், யார் நீ? உன்னுடைய குலம் என்ன என்று. அதற்கு நம்ம ஹீரோ, என்னுடைய பெயர் கர்ணன். தங்களிடம் கல்வி கற்க வந்துள்ளேன் என்று சொல்கிறார். அப்போ மறுபடியும் துரோணர் கேட்கிறார், நீ பிறப்பால் யார் என்று கூறுவாயா? அப்போது கர்ணன், நான் அரண்மனை தேரோட்டியின் மகன் என்று சொல்வார். கேள் கர்ணா, நீ தேர்குதிரையின் கடிவாளம் பிடிக்க முடியுமேயானால் போர்க்களத்தில் வாள் பிடிக்க முடியாது. சத்திரியர்களைத் தவிர தாழ்ந்த குலத்தில் பிறந்த வேறு யாருக்கும் நான் கலைகளைக் கற்றுத்தர மாட்டேன் என்று சொல்லி துரோணர் தன்னிடம் கல்வி பயில வந்த பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் முன்னிலையில் கர்ணனை அவமானப்படுத்துகிறார். அப்போது கர்ணன் ஒரு முடிவெடுக்கிறார். தன்னுடைய தன்மானத்தை சீண்டி பார்த்த துரோணரிடம் கர்ணன் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு கிளம்புகிறான். நினைவில் கொள்ளுங்கள் துரோணரே, நீங்கள் கொண்டாடும் அர்ஜுனனை விட நானே சிறந்த வில்லாளன் என்று இவ்வையகம் ஒரு நாள் கேட்கும்.
அன்று உங்கள் திறமை மீது உங்களுக்கே ஐயம் ஏற்படும். கர்ணன் சொன்ன பிறகு அந்த இடத்திலேயே கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பகை துளிர்விட ஆரம்பிக்கிறது. இந்த இடத்தில் திறமை இருந்தும் கர்ணன் ஜாதி என்கிற விஷயத்தை அடிப்படையாக வைத்து முதல் முறையாக புறக்கணிக்கப்படுகிறார். அந்த பாதிப்பின் விளைவுகள் கர்ணனின் மரணம் வரை தொடர்கிறது. வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளுக்கான சரியான காரணங்களை தேடுவதிலேயே கர்ணன் தன் வாழ்நாளை கழித்து விடுகிறான். நான் ஒரு சத்திரிய குடும்பத்தில் பிறக்காதது என்னுடைய தவறா? என்று கர்ணன் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அதே நேரத்தில் நான் ஒரு சூதனான தேரோட்டிக்கு மகனாக பிறந்திருக்கிறேன். பிறர் என்னை சூதர் மகன் என்று பரிகசிக்கும் போது எனக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? நான் பிறந்திருக்கும் குலத்தை நான் ஏன் உயர்வாக மதிக்கத் தவறுகிறேன்? என்பது போன்ற கர்ணனின் மன கேள்விகளுக்கு கர்ணனாலேயே பதில் சொல்ல முடியல. துரோணருக்கே குருவான பரசுராமரிடம் சென்று போர்வித்தைகளை கற்க முடிவெடுக்கிறான் கர்ணன். மற்றுமொரு முறை குலத்தை காரணம் காட்டி பரசுராமரும் தன்னை சீடனாக ஏற்க மறுத்துவிடுவாரோ என்று தன்னை ஒரு அந்தணர் போல் மாற்றிக்கொண்டு அந்தணர் குலத்தைச் சார்ந்தவன் என பொய்யுரைத்து பரசுராமரிடம் சீடன் ஆகிறார் கர்ணன். நான் பிருகு குலத்தை சேர்ந்த ஒரு பிராமணன் என அப்பட்டமாக பொய் சொல்லி பரசுராமரிடம் வில் வித்தைகளை கற்றான் கர்ணன். தன்னோட வாழ்க்கையில சொன்ன முதலும் கடைசியுமான பொய் இதுதான். இதற்கு அப்புறம் காலங்கள் பல கடந்து போக அசுர வெறியோடு பரசுராமரிடமிருந்து எல்லா போர்க்கலைகளையும் கர்ணன் கற்றுக்கொள்கிறார். பரசுராமரும் எந்த ஒரு தடையும் இன்றி அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து கர்ணனை இன்னொரு பரசுராமராகவே உருவாக்குகிறார். அதாவது கர்ணனோடு போர் புரிவது கடவுளின் அவதாரமான பரசுராமரிடமே போர் புரிவதற்கு சமம். இதற்கு பிறகு ஒரு நாள் கர்ணன் மடியில் பரசுராமர் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது எதிர்பாராத நேரத்தில் ஒரு வண்டு கர்ணனுடைய தொடையை துளையிட ஆரம்பிக்கிறது. குருவின் தூக்கம் கலைந்துவிடுமே என்று கர்ணன் வலியை பொறுத்து கொண்டு அமர்ந்திருக்க, கர்ணனுடைய ரத்தம் பட்டு பரசுராமர் கண் விழிக்கிறார். என்ன நடந்தது என்று தெரிந்து கொண்ட பரசுராமர் கர்ணனை பார்த்து கேட்கிறார், கர்ணா, நீ ஒரு அந்தணனாக இருப்பின் இவ்வலியை உன்னால் பொறுத்திருக்க முடியாது. உண்மையை சொல் கர்ணா, நீ யார்? என்று பரசுராமர் கேட்கும்போது கர்ணன் தான் ஒரு தேரோட்டியின் மகன் என்று உண்மையை ஒத்துக்கொள்வார். பரசுராமர் கோபத்தின் உச்சிக்கே போகிறார். கேள் கர்ணா, நீ பொய் சொல்லி கற்றறிந்த அனைத்து வித்தைகளும் உன் உயிருக்கு ஆபத்து நேரும் சமயத்தில் உதவாமல் மறந்து போகட்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய சாபத்தை கர்ணனுக்கு கொடுக்கிறார் பரசுராமர். குருவின் தூக்கம் கலைந்துவிடக்கூடாது என்று நினைத்த கர்ணனுக்கு மிஞ்சியது என்னவோ வாழ்நாள் சாபம் மட்டும்தான். பரசுராமரிடம் கர்ணனும் துரோணரிடம் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களும் வில் வித்தைகளும் போர் பயிற்சிகளையும் கற்று தேர்ச்சி அடைகிறார்கள். ஹஸ்தினாபுரத்தில் துரோணர் குரு இளவரசர்களின் திறன்களை காண்பிக்கும் ஒரு போட்டியை நடத்துகிறார். அர்ஜுனனை வெல்ல இந்த அகிலத்தில் யார் இருக்கா? என்று மக்கள் கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு குரல் கூட்டத்திலிருந்து வருது. யார் என்று திரும்பி பார்த்தால் அந்த குரலுக்கு சொந்தக்காரர் நம்ம சூரிய புத்திரன் கர்ணன். களத்தில் அர்ஜுனனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார் கர்ணன். எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். நீ யார்? எந்த நாட்டின் இளவரசன்? என்று கர்ணனை பார்த்து கேட்கிறார்கள். அதற்கு கர்ணன், நான் அரண்மனை தேரோட்டியின் மகன் என்று சொல்ல, சுற்றியிருந்த எல்லாருமே கர்ணனை பார்த்து ரொம்ப கேலியாக சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
அந்த சமயம் பீமன் சொல்கிறார், எப்படி யாகத்தில் பயன்படுத்திய பொருட்களை நுகர்வதற்கு நாய்களுக்கு தகுதி இல்லையோ, அதைப்போல அர்ஜுனன் முன் நிற்பதற்கே உனக்கு தகுதி இல்லை. இதை கேட்ட கர்ணனுக்கு எல்லார் முன்னாடியும் ரொம்பவே அசிங்கமாக போய்விடுகிறது. இதையெல்லாம் துரியோதனன் ரொம்ப அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். இங்கு மறுபடியும் குலம், ஜாதி என்கிற விஷயத்தால் கர்ணன் புறக்கணிக்கப்படுகிறார். இது அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்த துரியோதனன் சட்டென்று களத்தில் இறங்கி, ஒருவனின் குலம் பார்த்து அவனுடைய திறமையை அளப்பது மூடத்தனம். மூடர்களே கேளுங்கள், இனியும் இந்த கர்ணன் தாழ்ந்த குலத்தவன் அல்ல எனக் கூறி, பிறப்பின் பிரச்சனையால் குலத்தைச் சுட்டிக்காட்டி தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு வந்த கர்ணனை தன்னுடைய நண்பனாக துரியோதனன் ஏற்கிறான். தன் நண்பனை அங்கதேசத்து அரசனாக்கி அழகு பார்க்கிறான் துரியோதனன். துரியோதனனின் நட்பு சுயநலத்தையும் தாண்டியது என்பதற்கு இரண்டு சான்றுகள் இருக்கிறது. ஒரு முறை கர்ணனும் துரியோதனனின் மனைவி பானுமதியும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருப்பார்கள். அப்போது கணவர் துரியோதனன் வருவதை பார்த்த பானுமதி, ஆட்டத்தை பாதியிலேயே விட்டுட்டு எழும்போது கர்ணன் பானுமதியை உட்கார வைக்கும் முயற்சியில் ஈடுபட, பானுமதியின் கழுத்தில் இருந்த முத்து மாலை அறுந்து கீழே விழும். அப்போது சிதறிய முத்துக்களை பார்த்து, எடுக்கவோ கோர்க்கவோ என்று சொன்ன துரியோதனனின் அன்பும் நம்பிக்கையும் நட்பின் உச்சமாக போற்றப்படுகிறது. இதில் நட்பையும் மீறி மனைவி பானுமதியின் மீது துரியோதனனுக்கு உள்ள நம்பிக்கையையும் அது காட்டுகிறது. துரியோதனன், கர்ணன் இந்த இரண்டு பேரின் நட்பை விளக்க இதைவிட வேறு ஒரு சான்றும் மகாபாரதத்தில் இருக்கிறது. வில்லுக்கு விஜயன் என்றால் கொடைக்கு கர்ணன் என்று இன்றுவரை கர்ணன் புகழப்படுகிறார். ஒரு தேரோட்டியின் வளர்ப்பு மகன் தானத்தை பிறவி குணமாக கொண்டது. இறைவன் தந்த வரம், தானம் வழங்க கர்ணனுக்கு எங்கிருந்து சொத்து இருந்தது? அவர் கொடுத்த தானமெல்லாம் அவரோட சொத்து கிடையாது அல்லவா? துரியோதனன் அளித்த அங்க தேசத்தின் கஜானாதான். அதாவது கர்ணனின் கொடை துரியோதனன் கொடுத்த கொடையிலிருந்து வருவது. ஆனால் கர்ணனை மற்றவர்கள் கொடையாளி என பாராட்டிய போது ஒரு நாள் கூட துரியோதனன் முகம் சுளிக்க மாட்டார். கம்பனின் வார்த்தையை மாற்றி சொல்ல வேண்டும் என்றால், என் நண்பன் பெற்ற பெயர் அடியேன் பெற்றது அன்றோ என துரியோதனன் அகமகிழ்ந்தான். அப்படிப்பட்ட ஒரு கள்ளம் கபடம் இல்லாத நட்பு துரியோதனன் கர்ணனுடைய நட்பு. இதற்கு அப்புறம் பாண்டவர்களுக்கும் கர்ணனுக்கும் இடையேயான பகை இன்னுமே வலிமை அடைகிறது. வாழ்க்கையில் தனக்கு முதல் முறையாக அங்கீகாரம் கொடுத்த துரியோதனனுக்கு உயிர் தோழனாக வாழ ஆரம்பிக்கிறார் கர்ணன். இதற்கு அப்புறம் கொஞ்ச காலம் கழித்து பாண்டவர்கள் வனவாசம் போகிறார்கள். அப்போது பாஞ்சாலியின் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள கர்ணனும் துரியோதனனும் கிளம்பி வருகிறார்கள். சுயம்வரத்தின் விதிகள் படி சபையில் வைக்கப்பட்டிருந்த தனுசை தூக்கி நாண் ஏற்றி இலக்கை குறிபார்த்து அடித்தால் அவர்கள் பாஞ்சாலியை திருமணம் செய்து கொள்ளலாம். போட்டியில் கலந்து கொண்ட யாராலும் அந்த தனுசை தூக்கவே முடியவில்லை. இப்போ கர்ணனோட தருணம் வந்தது. கண்டிப்பாக கர்ணன் தூக்கிடுவார் என்று முன்கூட்டியே தெரிந்த கிருஷ்ணர் பாஞ்சாலியின் காதுகளில் கர்ணனை பற்றின உண்மைகளை சொல்கிறார். கர்ணன் சட்டென்று தனுசை தூக்கிவிடுவார். எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். நாண் ஏற்றி இலக்கை குறிபார்க்கும் போது பாஞ்சாலி எழுந்து அனைவர் முன்னிலையிலும் சத்தமாக குரலை உயர்த்தி, குலத்தால் தாழ்ந்தவன் எவன் என் மணாளனாக முடியாது என்று சொல்ல கர்ணன் போட்டியிலிருந்து விலகி போவார்.
ஜாதி, குலம், கோத்திரம் இது கர்ணனுடைய வாழ்க்கையை ரொம்பவே பாதித்திருந்தது. இதற்கு அப்புறம் இந்திரபிரஸ்தத்தை பாண்டவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் ஹஸ்தினாபுரத்திற்கு பாண்டவர்களை சூழ்ச்சி பண்ணி வர வைக்கிறார் சகுனி. இங்குதான் சகுனிக்கும் தர்மனுக்கும் இடையே பகடை ஆட்டம் நடக்கிறது. சகுனியின் சூழ்ச்சியால் நாட்டை இழந்த தர்மன் கடைசியாக பாஞ்சாலியை பணயமாக வைத்து அதிலும் தோற்றுப் போகிறார். சபையில் எல்லார் முன்னிலையிலும் பாஞ்சாலியின் துகிலை உரிப்பார் துச்சாதனன். போட்டியில் தோற்று அடிமையான பாண்டவர்கள் எதுவும் செய்ய முடியாமல் மனசுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருப்பார்கள். அந்த சமயம் கர்ணன் ஐந்து பேருக்கு மனைவியானவள் ஒரு வேசி தானே என்கிற ஒரு வார்த்தையை விட்டுவிடுகிறார். அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இப்படி சொன்னாலாவது பாண்டவர்கள் கோவப்பட்டு நடக்கிற கொடுமையை தடுப்பார்கள் என்றுதான் கர்ணன் அப்படி சொல்வார். ஆனால் பாண்டவர்கள் அமைதியாகத்தான் இருப்பார்கள். கர்ணன் மேல் இருந்த வஞ்சம் மட்டும் அவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகும். நாட்டை இழந்து வனவாசம் முடிந்து திரும்பிய பாண்டவர்கள் நாட்டை மீண்டும் திரும்பக் கேட்க, ஒரு பிடி மண் கூட கிடையாது என்று துரியோதனன் கிருஷ்ணரையும் பாண்டவர்களையும் விரட்ட, அகிலம் போற்றும் பாரதம் மகாபாரதம் கிருஷ்ணர் தலைமையில் துவங்கியது. கௌரவர்கள் ஜெயிக்க இருந்த வாய்ப்புகள் அனைத்தையும் கிருஷ்ணர் ஒவ்வொன்றாக உடைத்து விடுகிறார். கர்ணனுடைய பலத்தை குறைக்க அர்ஜுனன் போரில் தோற்றுவிடுவான் என்று தெரிந்து கொண்டு கிருஷ்ணர் முதலில் இந்திரனை அனுப்பி வைப்பார். இந்திரன் கவச குண்டலத்தை தானமாக கேட்கப் போகிறார் என்று கர்ணனுக்கு முன்கூட்டியே சூரிய பகவான் சொல்லி இருப்பார். கவச குண்டலம் இருந்தால் கடவுளின் ஆயுதம் கூட கர்ணனை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியிருந்தும் இந்திரன் மாறுவேடம் அணிந்து தானம் கேட்கும் சமயத்தில் தனது உடலோடு ஒட்டியிருந்த கவச குண்டலத்தை கர்ணன் அறுத்து எடுத்து இந்திரன் கையில் கொடுக்கிறார். இந்த மகாபாரத இதிகாசத்தை பொறுத்தவரை யார் யாருக்கு வேண்டுமானாலும் தானம் கொடுத்திருக்கலாம், வாங்கி இருக்கலாம். ஆனால் அந்த கடவுளுக்கே தானம் கொடுக்கக்கூடிய ஒரு மாவீரன் கர்ணன் மட்டும்தான். கர்ணன் தன்னுடைய மிகப்பெரிய பலத்தை இழந்திருந்தாலும் அதைவிட பெருசாக நினைத்தது அவருடைய திறமையை மட்டும்தான். அர்ஜுனனை அழிக்கக்கூடிய இன்னொரு ஆயுதமும் கர்ணனிடம் இருந்தது. அதுதான் நாகாஸ்திரம். அர்ஜுனனை காப்பாற்ற கர்ணனோட இந்த திட்டத்தை முறியடிக்க கிருஷ்ணர் இன்னொரு விஷயத்தையும் பண்ணுவார். நேராக அவரோட அத்தையான குந்திதேவியிடம் போகிறார். அத்தை, பல காலங்களுக்கு முன் நீ ஒரு குழந்தையை கங்கை நதியில் விட்டாய் என்று கேள்விப்பட்டேன். இது உண்மையா என்று கேட்க குந்திதேவி அதிர்ச்சி அடைந்து போகிறார்கள். பாவம் குந்திதேவிக்கு தெரியாது கிருஷ்ணர் கடவுள் என்று. மறுபடியும் கிருஷ்ணர், அதிர்ச்சி வேண்டாம், யாம் அனைத்தும் அறிவோம் என்று சொல்கிறார். தாங்களும் ஒன்றை அறிவீர்களா? உமக்கும் சூரிய தேவனுக்கும் பிறந்த குழந்தை வேறு யாருமல்ல, கர்ணன் தான். இதை கேட்டதும் குந்திதேவி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் தம்பிகளாக இப்படி ஒருத்தரை ஒருத்தர் சாகடிக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று வேதனை அடைகிறார்கள். நீங்கள் அழுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு கர்ணனோட உயிரை காப்பாற்றணும் என்று நினைச்சீங்கன்னா நேரா கர்ணன் கிட்ட போய் நம்ம பக்கம் அவனையும் சேர சொல்லுங்க. அப்படி இல்ல கர்ணன் வர மறுத்துவிட்டால் நான் சொல்ற இரண்டு வரங்களை நீங்கள் கர்ணனிடம் இருந்து வாங்கி வாருங்கள் என்று சொல்வார்.
குந்திதேவியும் நேரா போய் கர்ணனை பார்க்கிறாங்க. உண்மையை சொல்லி மகனே என்று கதறி அழுகிறார்கள். அந்த சமயம் கர்ணனுக்கு இது நாள் வரையிலும் தன் பிறப்பை காரணம் காட்டி அசிங்கப்படுத்தின எல்லாரிடமும் நான் குந்தி தேவியின் மகன் என்று கத்தி சொல்லணும் போல இருக்கும். இரண்டு பேருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது குந்திதேவி, சகோதரர்களோடு வந்துவிடு மகனே, நீ அண்ணன் என்று தெரிந்தால் இப்போர் நடக்காது. ராஜ்ஜியம் உனதாகும் என்று சொல்ல, இவ்வளவு நேரம் கர்ணனோட முகத்தில் இருந்த சந்தோஷம் காணாமல் போகிறது. அப்ப கர்ணன் என்ன சொல்கிறார்? அப்படி என்றால் என் மித்திரன் துரியோதனனை விட்டு நான் வரமாட்டேன் தாயே. துரியோதனன் என் குலம் பாராமல் என் மீது அன்பு செலுத்தியவன். மனம் கோணாமல் என் எச்சில் உணவை உண்டவன். விளையாட்டாக என் கைப்பட்டு அவன் மனைவியின் இடுப்பில் இருந்த மணிகள் சிந்திய போது, சிந்திய மணிகளை எடுக்கவா? கோர்க்கவா? எனக் கூறி என் மீதான நம்பிக்கையை உணர்த்தியவன். இன்றும் அவன் என்னை நம்பிதான் இப்போர் களத்தை துவங்குகிறான். அவனுக்கு என்னால் துரோகம் இழைக்க முடியாது தாயே என்று கர்ணன் உறுதியாக குந்திதேவியிடம் சொல்லிவிடுவார். இதை கேட்ட குந்திதேவி, சரி நம்ம கிருஷ்ணன் சொன்ன மாதிரியே அந்த இரண்டு வரங்களையும் வாங்கிட்டு வந்துருவோம் என்று கர்ணனிடம் கிருஷ்ணர் சொன்ன இரண்டு வரங்களை கேட்கிறாங்க. முதல் வரமாக, அர்ஜுனன் மேல ஒரு முறை மட்டும்தான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும். இரண்டாவது வரம், அர்ஜுனனைத் தவிர மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது என்றும் வரத்தை வாங்கிக் கொள்கிறார்கள். வரத்தை கொடுத்த பிறகு கர்ணன் சொல்வார், அம்மா, தாங்கள் கேட்ட வரத்தை நான் அளித்துவிட்டேன். ஆனால் ஒன்று கவனித்தீர்களா? இந்த வரம் உங்கள் ஐந்து மகன்களை காப்பாற்றும். ஆனால் உங்கள் முதல் மகனான என்னை கொன்றுவிடுமே. இதை கேட்ட குந்திதேவி என்ன சொல்வதுன்னு தெரியாம கதறி கதறி அழுகிறார்கள். தாயின் கண்ணீரை துடைத்த கர்ணன், எனக்கு தங்களிடம் இரு வரங்கள் வேண்டும் தாயே. போர் முடியும் வரை நான் அண்ணன் என்று பாண்டவர்களுக்கு தெரியவே கூடாது. ஒருவேளை நான் போரில் இறக்க நேர்ந்தால் தங்கள் மடியிலேயே என் உயிர் பிரிய வேண்டும் என்று கர்ணன் சொல்ல, இதற்கு மேல் கர்ணன் முகத்தை பார்க்க தைரியம் இல்லாத குந்திதேவி அந்த இடத்திலிருந்து கிளம்பி போகிறார்கள். அடுத்ததாக கதையின் முக்கியமான கட்டம் மகாபாரதப் போர். பீஷ்மரும் துரோணரும் இறந்த பிறகுதான் கர்ணன் போர்க்களத்தில் கால் பதிக்கிறார். பதினாறாவது நாள் கர்ணன் களத்தில் இறங்கின பிறகு கௌரவர்களோட கை ஓங்க ஆரம்பிக்கிறது. கொத்து கொத்தாக பாண்டவர்களோட படைகள் கர்ணனோட அம்புகளுக்கு இரையாகிறார்கள். பாண்டவர்களில் தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் என்று நான்கு பேரையும் கர்ணன் தோற்கடிக்கிறார். ஆனால் கொடுத்த வரம் படி நான்கு பேரையும் சாகடிக்கவில்லை. பதினேழாவது நாள் போர்க்களம் துவங்குகிறது. கர்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் சந்திக்கிறார்கள். கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் ஒரு ஆக்ரோஷமான போர் நடக்கிறது. அர்ஜுனனுடைய அம்பு கர்ணனுடைய தேரை பத்து அடி பின்னால் தள்ளியது. ஆனால் கர்ணனுடைய அம்பு அர்ஜுனனோட தேரை மூன்று அடிதான் பின்னாடி தள்ளியது. இதை பார்த்த உடனே கிருஷ்ணர், சபாஷ் கர்ணா என்று சொல்கிறார். இதை கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்கிறான், யாதவா, என் அம்புதானே கர்ணனின் தேரை வெகு தூரம் தள்ளியது. ஆனால் நீங்கள் கர்ணனை பாராட்டுவது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. அதற்கு கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்றால், கேள் பார்த்தா, கர்ணனின் தேரில் இருப்பது கர்ணன் மட்டுமே.
ஆனால் உன்னுடைய தேரில் நான் இருக்கிறேன். பரமாத்மாவான நான் இருக்கிறேன். அது மட்டுமின்றி தேரில் இருப்பதோ அனுமானின் கொடி. ஆக என் எடையும் அனுமானின் எடையும் சேர்த்து ஒரு பிரபஞ்சத்தின் எடையே உன் தேரில் உள்ளது. அதை நகர்த்தும் திறன் கர்ணனிடம் உள்ளது. இப்போது நீ கூறுவாயாக, உண்மையான திறமைசாலி யார் என்று. இதை கேட்ட அர்ஜுனன் தலை குனிந்து நிற்கிறான். இதற்கு அப்புறம் போரோட ஒரு கட்டத்தில் கர்ணன் அர்ஜுனனை பார்த்து நாகாஸ்திரத்தை விட விதியை மீறிய கிருஷ்ணர் தன்னுடைய காலை வைத்து தேரில் ஓங்கி அடிக்கிறார். மொத்த பூமியும் ஒரு அச்சு கீழே இறங்க அர்ஜுனனோட தலைக்கு வந்த நாகாஸ்திரம் கிரீடத்தை தாக்கி கீழே விழுகிறது. சத்தியம் கொடுத்தபடி இரண்டாவது முறை கர்ணனால் நாகாஸ்திரத்தை பயன்படுத்த முடியாது. இதற்கு அப்புறம் கிருஷ்ணர் எதிர்பார்த்தபடியே போருக்கு இடையில் கர்ணனின் தேர் ஒரு பெரிய பள்ளத்தில் மாட்டிக்கொள்கிறது. ரதத்தில் இருந்து இறங்கி சக்கரத்தை வெளியே கொண்டு வர முயற்சிப்பார் கர்ணன். இதற்காக காத்திருந்த கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், பார்த்தா, இதுதான் சரியான சமயம். கர்ணன் ஆயுதமில்லாமல் தேர்ச்சக்கரத்தை தூக்கிக் கொண்டிருக்கிறான். இப்பொழுதே அவனை கொன்றுவிடு என்று சொல்ல, அதற்கு அர்ஜுனன், ஒரு நிராயுதபாணியை தாக்குவது போர் தர்மம் அல்ல. அப்படி செய்தால் அது என் திறமைக்கே அவமானம் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சொல்கிறார். இருந்தாலும் கிருஷ்ணர் அர்ஜுனனை விடுற மாதிரி இல்லை. அர்ஜுனனிடம் பேசும் விதத்தில் பேசி கர்ணனை தாக்க தயார்படுத்துறார். அர்ஜுனன் தன்னை நோக்கி அம்பு குறி வைப்பதை தெரிந்து கொண்ட கர்ணன் அர்ஜுனனிடம் சிறிது கால அவகாசம் கேட்கிறார். அர்ஜுனா, என் தேர்ச்சக்கரம் மண்ணில் புதைந்துள்ளது. எனக்கு சிறிது நேரம் அவகாசம் கொடு. அதை எடுத்த பின் நாம் போரிடலாம் என்று கர்ணன் சொல்ல, அர்ஜுனன் கேட்கிற மாதிரி தெரியல. சரின்னு கர்ணன் வேற வழி இல்லாமல் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்க அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். இவ்வளவு இக்கட்டான உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் பிரம்மாஸ்திரத்துக்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. பரசுராமரின் சாபம் இந்த இடத்தில் பலிக்கிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்க்க, அர்ஜுனன் வில்லோட நாணிலிருந்து விரல்களை இழுக்க, அர்ஜுனனோட அம்பு கர்ணனோட மார்பை துளைத்து கர்ணனை கீழே தள்ளுகிறது. கீழே விழுந்த கர்ணன் சாகவில்லை. அர்ஜுனன் எவ்வளவு அம்பு விட்டாலும் கர்ணனோட உயிர் பிரியவில்லை. காரணம், எல்லாமே கைவிட்டாலும் கர்ணன் செய்த தர்மங்கள் அவன் தலையை காத்து நின்றது. கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி செய்கிறார். ஒரு வயதான அந்தணர் மாதிரி போயி, இதுவரைக்கும் செய்த தர்மத்தின் புண்ணியத்தை எனக்கு தானமாக கொடுத்துடு என்று கர்ணனிடம் கிருஷ்ணரே தானம் கேட்கிறார். அதை நீ எனக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் உனக்கு கிடைக்கும் அல்லவா ஒரு மாபெரும் புண்ணியம், அதையும் நீ எனக்கு தானமாக கொடுத்துவிடு என்று பரமாத்மாவான கிருஷ்ணர் மாறுவேடத்தில் வந்து கர்ணனிடம் தானம் கேட்கிறார். சிரித்துக்கொண்டே கர்ணன் தன்னுடைய புண்ணியங்களையும் கிருஷ்ணரிடம் தானமாக கொடுக்கிறார். கர்ணனுடைய தூய்மையான மனதை பார்த்து கடவுளான கிருஷ்ணருக்கே கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. கர்ணனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயம் ஏதோ ஒரு பெண் கர்ணனை மடியில் போட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, பஞ்சபாண்டவர்களின் தாயும் சூரியபுத்திரன் கர்ணனுடைய தாயுமான குந்திதேவிதான்.
எதனால் நம் அம்மா எதிரியான கர்ணனை மடியில் போட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்பது பார்த்து பாண்டவர்கள் குழம்பி போகிறார்கள். அந்த சமயம் குந்திதேவி பாண்டவர்களிடம், இவன்தான் உங்கள் எல்லாருக்குமே மூத்த அண்ணன் என்று சொல்கிறார்கள். பாண்டவர்கள் ஐந்து பேரும் கர்ணனோடு பாதங்களில் விழுந்து கதறி அழுகிறார்கள். உண்மை தெரிந்திருந்தால் அண்ணனையே கொன்று இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்திருக்க மாட்டேனே என்று அர்ஜுனன் ஒரு பக்கம் வேதனையில் துடிக்கிறான். இன்னொரு பக்கம் துரியோதனன் அழ ஆரம்பிக்கிறான். போரில் எவ்வளவோ பேரை இழந்த பிறகும், ஏன் சொந்த மகன்களை இழந்த போதும் கூட துரியோதனன் கண் கலங்கவில்லை. கர்ணன் வீழ்த்தப்பட்ட போது மட்டும்தான் மகாபாரதத்தில் இரண்டு பக்கமும் போர் நிறுத்தப்பட்டது. காரணம், கர்ணனுடைய இழப்பு இரண்டு பக்கமுமே பொதுவான இழப்பு. உயிர் பிரியக்கூடிய கடைசி தருவாயிலும் கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து ஒரு விஷயம் கேட்கிறார். மாதவா, என் உயிர் பிரியும் தருவாயில் கேட்கிறேன். என் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காதா என்று கர்ணன் கிருஷ்ணரிடம் கேட்கும்போது கண் கலங்கிக்கிட்டே கிருஷ்ணன் சொல்கிறார், கர்ணா, உன் கவச குண்டலங்களை பிடுங்கிக் கொண்டு, உன் தேர்ச்சக்கரம் புதைந்த நிலையில், ஆயுதங்கள் இழந்த நிலையில், கற்ற வித்தைகளை நீ மறந்த நிலையில், உன் அனைத்து சாபங்களும் ஒரு சேர செயல்படும் நிலையில், கோழை போல உன்னை வீழ்த்தினோமடா. இதைவிட ஒரு அங்கீகாரம் உனக்கு இருக்க முடியாது. கர்ணா, நீ தான் என்றுமே இந்த அகிலத்தில் சிறந்த வில்லாளன், மாவீரன் என்று கிருஷ்ணர் சொல்லி முடிக்க, சந்தோஷமாக கர்ணன் உயிர் பிரிகிறது. இப்படியாக மகாபாரதத்தில் கர்ணனுடைய கதையும் முடிகிறது. கர்ணன் தன்னோட வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்துக்காகத்தான் கடைசி வரைக்கும் போராடியிருக்கிறான். அதுதான் அவனுடைய திறமைக்கான அங்கீகாரம். சாகும் தருவாயில் அந்த அங்கீகாரம் கர்ணனுக்கு கிடைத்தது. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னா கடைசி வரைக்கும் நீங்கள் போராட வேண்டியது இருக்கலாம். இது கர்ணனோட வாழ்க்கையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படி உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க அடைந்துவிட்டால், இந்த அகிலமே உங்களை பற்றி பாராட்டும், கர்ணனைப் போல. கர்ணன் வயதின் முதிர்ச்சியிலும் கூட கசப்புகளையே பரிசாகப் பெறுகிறான். குந்தையின் பாவத்தை தான் தன் வாழ்நாளின் இறுதி வரை கர்ணன் சுமந்தான். சத்திரிய குலத்தில் பிறந்த கர்ணன் ஒரு சூதனால் வளர்க்கப்படுகிறான். தான் சத்திரியன் என்று தெரிந்த பிறகும் கூட அந்த வாழ்க்கையை கர்ணனால் வாழ முடியவில்லை. அவனது அரசு பதவி ஒரு அலங்காரம் மட்டுமே. பரிதாபத்திற்குரிய மனிதராகவே கர்ணனின் வாழ்க்கை கழிகிறது. கௌரவ சபையில் ஒரு முறை மட்டுமே கர்ணனின் நாக்கு எல்லை மீறுகிறது. மற்றபடி கர்ணன் அனைவருக்கும் பணிந்தேதான் தன் வாழ்நாளை கடந்திருக்கிறான். மகாபாரத இதிகாசத்தை பொறுத்தவரை நம்ம யாரையும் நல்லவங்கன்னும் சொல்ல முடியாது, கெட்டவங்கன்னும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஹீரோ என்று நினைக்கிறவங்க வில்லனாக இருப்பாங்க, வில்லன் என்று யாரை நினைக்கிறோமோ அவங்க ஹீரோவுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்திருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க பக்கத்திலிருந்தும் பார்க்கும்போது அவங்களுக்கான நியாயம் தெள்ளத்தெளிவாகவும், மற்றவர் பக்கத்திலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கான நியாயம் அநியாயமாகவும் தெரியும். மகாபாரதத்தில் ஆயிரம் கதாபாத்திரம் இருந்தாலும், அதில் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் என்றால் அது கர்ணன் மட்டும்தான். இந்த சமூகம் ஒரு மனிதனை எதை வைத்து மதிப்பிடுகிறது என்பதற்கு கர்ணனின் வாழ்க்கையே சிறந்த உதாரணம். புறக்கணிப்பை தன் வாழ்நாளின் இறுதி வரையிலும் கர்ணன் எதிர்கொள்கிறான். கலை, இலக்கியம், அரசியல், கல்வி, பதவி, விளையாட்டு, விருது உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் இன்றும் துரோணரும் கிருபரும் தங்கள் அதிகாரத்தை செலுத்துகிறார்கள்.
ஆக கர்ணனின் வரலாறு நம் காலத்தில் பல்வேறு திறப்புகளையும் முன்வைக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களின் முன்னோனாக அவன் இன்று நினைவு கூறப்படுகிறான். கர்ணன் அப்போது எதிர்கொண்ட பிரச்சனைகள் இன்றும் நீடிக்கவே செய்கிறது எனும் வகையில் கர்ணனின் வரலாற்றை நாம் ஒவ்வொரு முறையும் புரட்டி பார்க்க வேண்டியது மிக அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. இந்த கலியுகத்தில் கூட திறமையிருந்தும் ஒடுக்கப்பட்ட பல கர்ணன்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.